நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். பதிவுகள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த பதிவு போடுறோமுங்க. நீங்கள் நேரில் வந்தும் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கேய மாட்டில் குட்டை மாடுங்க. மாடு வந்து மொத்தமாகவே ஒரு 4 அடி தான் உயரம் இருக்குங்க. சின்ன மாடு, காங்கேய மாட்டில் குட்டையின மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்குங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 சாயந்தரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நல்ல மடித்தொகைங்க, நல்ல காம அமைப்பு, நல்ல ஓர்ஸான காம அமைப்புங்க. நல்லா மடி பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. முன்மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு வந்து தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்லா சுறுசுறுப்பான மாடாக இருக்குதுங்க. நல்லா குணவனமான மாடாக இருக்குது. கறவைக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்தில் குட்டை மாடு. ஒரு சிறு மாடாக வேணும், வீட்டு தேவைக்கு பாலுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு வேணும் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். தீவன செலவு, தண்ணி செலவு எல்லாமே உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குமுங்க. ரொம்ப குணவனத்தில் ஒரு சின்ன மாடாக இருக்குது. பால் தேவைக்கு மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு அளவான மாடு, நல்ல குணவனமான மாடு வேணும், வீட்டு தேவைக்கு நல்லா பால் அதிக பாலில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாம். கண்ணுக்கு போக காலையில் 2.5 சாயந்தரம் 2.5, ஒரு நாளைக்கு குறைஞ்சது 4 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. அதிகபட்சம் 5 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நல்ல மடித்தொகையில், நல்ல காம அமைப்பில், நல்ல குணவனமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாம் ஈத்துங்க பர்கூர் மலை மாட்டில் பூரணி மாடுங்க. ஏன் வந்து இதை பூரணின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மாடு முழுசாகவே வெள்ளையான் இருக்குங்க. காம்புகள் வந்து வெள்ளையாக இருக்குங்க, குழாம்பு வெள்ளையாக இருக்கும், மூக்கு வந்து வெள்ளையாக இருக்குங்க, வால் அடிப்பகுதி அறை எல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்குங்க. நம்மளுடைய காங்கேய மாட்டில் எப்படி வந்து குறா மாடு சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து இது பர்கூரில் வந்து பூரணின்னு சொல்லுவாங்களுங்க. மாடு வந்து நல்ல குணவனமான மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடு. நம்ம லோக்கல்லே இருக்கிற மாடு தானுங்க. ரொம்ப குணவனத்தில் இருக்குது. மாடு 6 மாதம் சினை முடிஞ்சு 7வது மாதம் நடப்புங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மரக்கன்று, காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு 9 மாதம் ஆச்சுங்க. நல்லா சுறுசுறுப்பான கன்று, நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க. நல்லா ரத்தமில்ல அமைப்பில், நல்லா உடம்பு வாகையில், நல்லா நெட்டு வேகத்தில், நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. தற்போதைக்கு வந்து கறவை கறந்துகிட்டு இருக்குதுங்க. கறவை வீடியோவை நம்ம கடைசியில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை.
காலணிக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. தற்போதைக்கு வந்து கறவை வந்து காலையில் 1.5, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு 3 லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. இளங்கறவையில் பார்த்தீங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2.5 லிட்ரு வந்து கண்ணுக்கு போக நாம் தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 5 லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற அதே கறவை இருக்கிற ஒரு பர்கூர் இன மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கன்று தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், மாடு தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. தற்போதைய கறவை இருக்குது, ஒரு மாதத்துக்கு வந்து கறவை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டும் சேர்ந்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இரண்டுமே சேர்ந்துனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. தனித்தனியாக வேணுங்கனாலும் கன்று தனியாக வேணாலும் நம்ம பிரித்து கொடுக்கலாமுங்க. மாடு தனியாக வேணாலும் உங்களுக்கு பிரித்து கொடுக்கலாம். மாடு வந்து 6 மாதம் சினை முடிஞ்சு 7வது மாதம் நடப்புங்க. கன்று வந்து 9 மாதம் ஆகுதுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னும் வந்து ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து கன்று ஈனிருமுங்க. இளங்கறவையில் காலையில் 2.5, சாயந்தரம் 2.5 கறக்கலாம். தற்போதைய கறவை வந்து காலையில் 1.5, சாயந்தரம் 1.5 கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. மாடு நல்லா திருகும் அமைப்பில் நல்லா பழைய வரைக்கும் கொம்பு அமைப்பில் இருக்குங்க. நல்லா திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குது. நல்ல காம்பு அமைப்புங்க, 4 காம்பு நல்லா ஓர்ஸாக இருக்குங்க. கறவை வீடியோ நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் கறவை வீடியோ முழுசாக பாருங்கள். ரொம்ப ஒழுக்கமான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. தீவன தண்ணிக்கோ அல்லது மேய்ச்சலுக்கோ எதுக்குமே வந்து எந்த குறை இல்லாத ரொம்ப தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காலும் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினையருமைகள் இருக்குது, கன்றெருமைகள் இருக்குதுங்க, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் Athira cattles நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. அதை பார்த்துட்டு நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நாள்தோறும் மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.
பால் கறக்குறாங்க அது மேலே.